திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவனின் பெரும் கருணையினாலே இந்த நல்ல நாளில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜுஜுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த மாணவர்கள், பள்ளியினுடைய ஆசிரியர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் நம்முடைய மாவட்டத்தினுடைய பழம்பெருமைகளை போற்றக்கூடிய முகத்தானாக சென்னானூர் என்ற பகுதியில் கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய அகழ்வாய்வினை பார்வையிட வந்துள்ள இந்த நாளில் நீங்கள் எல்லாம் இறைவனுடைய பெரும் கருணை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ இத்தலத்தினுடைய நாயகராய் விளங்கக்கூடிய காலபைரவ பெருமானுடைய அருள் உங்களை வழிநடத்தட்டும் என்று முதற்கண் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றோம். இந்த நல்லதொரு நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய திருமார்பன் ஐயா அவர்கள், கிருஷ்ணகிரி மாவட்ட அருங்காட்சியகத்தினுடைய ஆவணப்படுத்தும் குழுவினர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படி நாம் எல்லாம் நம்முடைய பழம்பெருமையை எதுக்காக அறிஞ்சுக்கணும் அப்படின்னா, திருக்கோயில்கள் தான் அக்காலத்தினுடைய வரலாற்று பெட்டகங்களாக இருந்திருக்கின்றன. இன்றைக்கு நம்முடைய தமிழ் மண்ணுடைய பெருமையை எதை வச்சு தெரிஞ்சுக்கிறோம்? தமிழ் மண்ணுக்கு ஒரு பெருமைன்னா எதை சொல்லுவீங்க? உடனே எதை சொல்லுவீங்க? கோயில்களை சொல்லுங்க. பொதுவா ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு கோயில்கள் சொல்லுங்க. தஞ்சை பெரிய கோயில், வெரி குட். தஞ்சை பெரிய கோயில் சொல்லுவீங்க. வேற என்ன கோயில் சொல்லுவீங்க? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சொல்லுவீங்க. வேற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் சொல்லுவீங்க. வேற ம்? சபரிமலை தமிழ்நாட்டுல இருக்கப்பா? சரி, இந்தியாவுல இருக்கு, பரவாயில்ல. இப்ப நீங்க சொன்னதெல்லாம் ஏன் கோயில்களாக இருக்குது? நீங்க ஏன் வேற ஒரு கோட்டைகளையோ வேற அந்த காலத்துல எவ்வளவு பெரிய மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்திருப்பாங்க இல்லையா, அவர்கள் வாழ்ந்த பகுதிகளை எல்லாம் நீங்கள் சொல்ல ஏன் கோயில்களை சொன்னீங்க? யார் சொல்லுவீங்க?
யார் சொல்லுவீங்க? ஏன் அப்படின்னா கோயில்கள் தான் இன்றளவும் நாம் அக்கால தமிழர்கள் அல்லது இந்த இந்த பெரும் நிலப்பரப்பில் வாழ்ந்த அந்த மக்கள் எல்லாம் வாழ்ந்ததுக்குண்டான அடையாளங்களை, அந்த எச்சங்களை இன்றைக்கும் தாங்கி நிற்கின்ற ஒரு வரலாற்று ஆவணங்களாக இருக்கின்றன. உண்மைதானே? கோயில்கள் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் இருந்துதானே நம்முடைய வாழ்வியல் நெறிகள், அக்காலத்தில் வாழ்ந்த மக்களுடைய நடைமுறைகள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேற ஏதாவது ஆவணங்கள் அந்த காலத்துல இருந்திருக்கா? இல்ல. அப்போ பழமையான நினைவுகளை எல்லாம் தாங்கக்கூடிய ஒரு வரலாற்று பொக்கிஷங்கள் தான் கோயில்கள். அதை உணர்ந்த பெரியவங்க தான் கல்லால் ஆலயங்களை அமைத்தார்கள். பல தலைமுறைகள் கடந்து இருக்க வேண்டும். இப்ப ஏதாவது ஒரு ஆவணம் இப்பெல்லாம் தாள்கள்ல அச்சிடுறோம் அல்லது கணிப்பொறியில ஏற்றி வைக்கிறோம். அக்காலத்துல கோயில்களுடைய அந்த கற்றளிகள் தான் ஆவணங்கள், அரசு ஆவணங்களாகவும் இருந்திருக்கின்றன. அந்த கல்வெட்டுகளை வைத்து தானே இந்த கோயில் கட்டினது ராஜராஜன் தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மைதானே? மன்னர்களுடைய பெயர்கள் எல்லாம் எதுல எதுல தெரிஞ்சுக்கிட்டோம்? கோயில் கல்வெட்டுகளை தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்ற அந்த வாழ் வாழ்வியல் நடைமுறைகளை எல்லாம் அந்த கோயில்கள் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை வைத்துதான் தெரிந்து கொண்டோம். ஏனென்றால் பழந்தமிழர்கள், இந்த பெரும் நிலப்பரப்பில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் கோயில்களைத்தான் சமூக, பொருளாதார, கலை, இலக்கிய, பண்பாட்டு, மொழி இவற்றினுடைய வளர்ச்சி வளர்ச்சிக்குண்டான ஸ்தாபனங்களாக பயன்படுத்தினார்கள். கோயில்கள் இருக்கக்கூடிய இடங்கள் இவையெல்லாம் வளர்ந்தவைகளாக இருக்கும். அதனால் தான் அதை உணர்ந்த பெரியவர்கள் கோயில் இல்லா ஊரில் கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். ஏன் அப்படின்னா கோயில் இல்லாத ஊர்ல அறம் இருக்காது, கோயில் இல்லாத ஊர்ல கலை இருக்காது, கோயில் இல்லாத ஊர்ல வாழக்கூடிய மக்கள் பண்பாடு உள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள், கோயில் இல்லா ஊர்ல வாழக்கூடிய மக்கள் இறை பக்தி உள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள், நற்சிந்தனை உடையவர்களாக இருக்க மாட்டார்கள். அதனால் தான் கோயில் இல்லா ஊர்ல குடியிருக்க வேண்டாம் என்று பெரியோர்கள் சொன்னாங்க. இப்ப நீங்க பார்க்க போற அந்த செங்க சென்னானூர்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல தான் இந்தியாவிலேயே முதன்முறையாக இரும்பினால் செய்யப்பட்ட கலப்பையை கண்டறிந்து கண்டறிந்திருக்கின்றார்கள். இது நம்முடைய மாவட்டத்திற்கு பெருமை தானே, கைத்தட்டலாமா? இதுவரையிலும் வேற எந்த அகழ்வாய்விலும் இரும்பால் ஆன கலப்பையை கண்டுபிடிக்கவில்லை. இன்னொன்னு மயிலாடும் பாறை, சரிதான் ஐயா? மயிலாடும் பாறையில ஒரு பழமையான வாள், இரும்பாலான வாளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதுவும் நம்முடைய மாவட்டத்தில் தான். எதிர்வரக்கூடிய தலைமுறையினர்கள் வரலாற்றை பற்றி படிக்க வேண்டும் என்றால் நம்முடைய மாவட்டத்தை தவிர்த்துவிட்டு இந்த நிலப்பரப்பினுடைய வரலாற்றை படித்தல் அரிது இதெல்லாம் பார்க்கும்போது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடத்திற்கு நீங்க எல்லாம் போக போறீங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னா, நாம் இங்க அமர்ந்திருக்கிறோம் இல்லையா, இந்த வனப்பகுதியில மூன்று மலைகள் இருக்கு. இந்த மலையினுடைய அடிவாரத்திலும் பழமையான மக்கள் வாழ்வதற்குண்டான எச்சங்கள், வரலாற்று ஆவணங்கள் எல்லாம் இங்கேயும் கிடை கிடைச்சிருக்கு. அங்க ஒரு பெருமாளுடைய சிற்பம் இருக்கு, புடைப்பு சிற்பம் இருக்கு. அந்த அங்க வாழ்ந்த மக்கள் இரும்பினை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் கிடைத்திருக்கின்றன. அதையெல்லாம் நம்முடைய திருமார்பன் ஐயா அவர்களும் அவர்களுடைய குழுவினரும் வந்து ஒரு நாள் ஆய்வு செஞ்சு இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் அதனுடைய பெருமைகளை எல்லாம் எங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படி இங்கேயும் ஒரு அகழ்வாய்வு நடக்கணும்னு சொல்லி இறைவனை இந்த நேரத்துல நானும் பிரார்த்தனை செய்துக்கிறேன். மாணவ பருவத்திலேயே நம்முடைய பழம்பெருமைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்கின்ற பொழுது, நம்முடைய வரலாற்றை எல்லாம் புரிந்து கொள்கின்ற பொழுது நமக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படும். என்ன தெரியுமா? நாமும் வரலாற்றை படிப்பவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது, வரலாற்றை படைப்பவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்வேகம் நமக்குள்ள பிறக்கும். அப்படி முன்னோர்கள் வாழ்ந்து பின்வரக்கூடிய தலைமுறையினர் எல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் பயன்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் அந்த மாதிரியான பெரும் பெரும் செயல்களை எல்லாம் செய்து வைத்தார். நம்முடைய பெரியவர்களுடைய வழக்கம் ஒண்ணு இருக்கும், நட்டு வைத்தாயா, வெட்டி வைத்தாயா, கட்டி வைத்தாயான்னு மூன்று கேள்விகளை நாம இறந்த பின்னாடி சொர்க்கத்துல கேட்பாங்க. என்னென்ன கேள்வி சொல்லுங்க? நட்டு வைத்தாயா, வெட்டி வைத்தாயா, கட்டி வைத்தாயான்னு மூணு கேள்விகளை விண்ணுலகத்துல நம்மை பார்த்து கேட்பாங்க. எதை நட்டு வச்சாயான்னு கேட்பாங்கன்னா, மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல, ஊரினுடைய மைய பகுதிகள்ல, கோயில்கள்ல, கால்நடைகள் விலங்குகள் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல அவைகளுக்கு நிழல் தரக்கூடிய விருட்சங்கள், மரங்கள் இருக்குல்ல, மரம் நட்டு வச்சியான்னு கேட்பாங்க. இங்க இருக்கிற மாணவர்கள் இது வரைக்கும் நான் ஒரு செடி வச்சு மரமாக்கி இருக்கிறேன் அப்படின்றவங்க கை தூக்குங்க. என்ன மரம் ஆக்கிருக்கீங்க? யாராவது ஒண்ணு ரெண்டு சொல்லுங்க. பாதாம் மரம், நன்று. தென்னை மரம், ம். கொய்யா மரம், தென்னை மரம், மாமரம், வேப்ப மரம். வேற மற்றவங்க எல்லாம் கை தூக்காதவங்களாம் இப்ப கை தூக்குங்க பார்க்கலாம். அப்ப இதுக்கு மேல நீங்களும் ஒரு நீங்க வாழக்கூடிய இடங்கள்ல, பொது இடங்கள்ல ஒரு மரக்கன்று நட்டு வைப்பீங்களா? ஆஹ் ஏன் அப்படி நட்டு வைக்கணும் அப்படின்னா, அந்த மரங்கள் தான் நாம் உயிர் வாழ்வதற்கு காரணமான பிராணவாயுவை வெளியிடுது இல்லையா? இப்ப நாம எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம்னா வெறுமனே உணவினாலும் நீரினாலும் மட்டும் இல்ல, காற்றை சுவாசித்துட்டு உட்கார்ந்து இருக்கிறோம்ல. கொஞ்ச நேரம் சாப்பிடாம கூட இருக்கலாம், கொஞ்ச நேரம் தண்ணி குடிக்காம இருக்கலாம், கொஞ்ச நேரம் சுவாசிக்காம இருக்க முடியுமா? அப்ப முதல்ல நாம செய்ய வேண்டியது என்ன? நட்டு வைத்தல்னு சொல்லக்கூடிய அந்த முதல் புண்ணியத்தை நாம செய்யணும். பொது இடங்கள்ல, கோயில்கள்ல, காட்டு பகுதிகள்ல எல்லாம் என்ன பண்ணணும்? நம்மால் ஆன மர மரக்கன்றுகளை நட்டு வைக்கணும். அரசஞ்செடி, ஆலஞ்செடி, காலத்துக்கும் நிலைத்திருக்கக்கூடிய அரசஞ்செடி, ஆலஞ்செடி, வேம்பு, பூவரசு, இந்த மாதிரி நாவல் மரங்கள், பழம் தரக்கூடிய விருட்சங்கள் இவற்றெல்லாம் நட்டு வைக்கணும். ரெண்டாவது கேள்வி என்ன கேட்பாங்களா? வெட்டி வைத்தாயான்னு கேட்பாங்க. இப்பெல்லாம் நம்ம போர்வெல் அமைச்சிடறோம், ஆழ்துளை கிணறு. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க? தண்ணி வேணும்னா ஏரி, கிணறு, கால்வாய் இவற்றெல்லாம் வெட்டி வைக்கணும். அப்ப நீர்நிலைகளை வெட்டி வைத்தாயா அப்படின்னு கேட்பாங்க. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எல்லாம் நிறைய பேர் அந்த தொண்டினை செய்தவர்கள் தான் அந்த காலத்துல. மூன்றாவதான கேள்வி, கட்டி வைத்தாயா? அப்படி கட்டி வைத்தாயான்னு கேட்டுருவாங்களான்னு சொல்லிதான் இந்த மாதிரி கல்லினால் ஆன கோயில்கள், மக்கள் ஓய்வெடுப்பதற்கு உண்டான சத்திரங்கள், அன்னதான சத்திரங்கள், நிழல் கூடங்கள், இவையெல்லாம் அந்த பாதசாரிகள் அந்த காலத்துல நடந்தே தானே ஒரு ஊருக்கு ஒரு ஊர் போவாங்க. அந்த வழிபோக்கர்கள் தங்கறதுக்கு உண்டான மண்டபங்கள் இவற்றையெல்லாம் கட்டி வைப்பாங்க. அப்படி கட்டி வைக்கப்பட்டவைகள் தான் இன்னைக்கு நாம நீங்க எல்லாம் பார்க்க போறதுக்கு அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய எச்சங்கள், அந்த ஆலயங்களுடைய அந்த இருக்கக்கூடிய இடங்கள், அந்த கல்லினாலான அந்த மண்டபங்கள் எல்லாம். அப்ப நாமும் கூட இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய முன்னோர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையோட வாழ்ந்திருக்கின்றார்கள். நாம் மட்டும் வாழ்ந்தால் போதாது, நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறையினரும் வாழ வேண்டும் என்று எண்ணினார்கள். அதனால் காலத்தால் நிலை பெறக்கூடிய ஏதோ ஒன்றை செய்தார்கள். நாமும் நல்லா படிச்சு தாய் தந்தையருக்கு நல்ல பிள்ளைகளா இருந்து, ஆசிரியர்களுக்கு நல்ல மாணவர்களாக இருந்து, சமுதாயத்திற்கு நல்ல குடிமக்களாக இருந்து எதையாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஏன்னா சில பேர் நினைக்கலாம், ஏ எப்பயோ இடிஞ்சு போன செவரெல்லாம் போய் பாக்குறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது, அந்த எண்ணம் இருக்குல்ல, சில பேருக்குள்ள இருக்குல்ல, எதிர்மறையான எண்ணம் இருக்கும். அதை பார்ப்பதனால் அதை போல ஏதாவது ஒன்றை செய்யணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரும். ஒரு சின்ன கதையோட இந்த அமர்வினை முடிச்சுக்கலாம். ஒரு மன்னன் இருந்தார். அந்த மன்னனுக்கு தான் நல்லா ஆட்சி செய்யறோமா அப்படின்ற எண்ணம். அப்ப மக்களுடைய மக்களுக்கு மத்தியிலே இருந்து அவங்களுடைய உணர்வுகளை கேட்டுக்கிறதுக்காக, புரிஞ்சுக்கிறதுக்காக மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மாறு வேடத்துல போவாங்க. அப்படி ஒரு நாள் அந்த மன்னர் மாறு வேடத்துல ஒரு கிராமத்தினுடைய வழியே போயிட்டு இருக்கிறாரு. ஒரு வயதான பெரியவர் ஒரு வறண்ட பகுதி, நிலப்பகுதியில கடப்பாரை எடுத்து தள்ளாத வயசுல குழி தோண்டிட்டு இருக்கிறார். பெரியவரே, நீங்க ஏன் இந்த மாதிரி குழி தோண்டிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது, புளியஞ்செடி வைக்கலான்னு குழி தோன்றம்பா அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. ஏன் அப்படின்னா, புளிய மரம் நட்ட உடனே காய்க்குமா? புளிய மரம் வந்து ரொம்ப காலம் ஆகும், ஒரு பத்து இருபது வருஷமாவது ஆகும் குறைந்தபட்சம் நல்ல பலன் தர்றதுக்கு. நீங்க இப்பயே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறீங்களே சாம் ஐயா, வயதான இந்த காலத்துல உங்களுக்கு தேவையா? நீங்க நட்டு வைக்கிற இந்த புளிய மரத்துல இருந்து வரக்கூடிய புளியை நீங்க என்ன பயன்படுத்த முடியுமா? எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லும் போது அந்த பெரியவர் சொன்னார், அப்படி இப்படி கடப்பாறை கீழே வச்சுட்டு அவரை பார்த்து, இப்படி என்னுடைய முன்னோர்கள் நினைச்சிருந்தாங்கன்னா எனக்கு புளி கிடைச்சிருக்குமான்னு கேட்டார். என்ன கேட்டாரா? என்னுடைய முன்னோர்கள் இப்படி நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, இதுதான் நம்ம வாழும் காலத்துல நமக்கு பலன் தராதே, நாம ஏன் இதை செய்யணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா எனக்கு இவைகள் எல்லாம் கிடைச்சிருக்குமான்னு கேட்டாராம். உடனே மன்னருக்கு புரிஞ்சிருச்சு, ஓ, நாம் வாழும் காலத்துல நமக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமான எதையாவது ஒன்றை, எக்காலத்துக்கும் நிலைத்திருக்கக்கூடிய எதையாவது ஒன்றை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் மீண்டும் அரசவைக்கு போயிட்டு மறுநாள் அவரை அரச பிரதானிகளை எல்லாம் அழைச்சு அவரை அரசவைக்கு அழைச்சிட்டு வந்து கௌரவப்படுத்தி, உங்களை போன்ற பெரியோர்களால் தான் நான் இந்த நாட்டினை நல்ல முறையில ஆள முடிகின்றதுன்னு சொல்லி அவர் பாதம் பணிந்து வணங்கினார் அப்படின்னு ஒரு கதை. இப்ப இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நாம் வாழும் காலத்துல எதிர்கால தலைமுறையினருக்கு நாம் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இந்த பருவத்துல, மாணவ பருவத்துல புளியங்கன்று எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் வைக்கணுமா? என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். முதல்ல தாய் தந்தையருக்கு நல்ல குழந்தைகளா இருக்கணும், ஆசிரியர்களுக்கு நல்ல மாணவர்களாக இருக்கணும், சமுதாயத்துக்கு நல்ல குடிமக்களாக இருக்கணும். இந்த மூன்றை கடைபிடித்தால் போதுமானது. யார் ஒருவன் தன் தாய் தந்தையர் முன்பும் குரு தெய்வம் இவர்களின் முன்பு தலை தாழ்த்தி பணிந்திருக்கின்றானோ அவன் சமுதாயத்தில் தலை நிமிரக்கூடிய ஒருவனாக எதிர்காலத்தில் வருவான் என்று சொல்லி இந்த நல்ல பொழுதில் இங்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர்கள், கிருஷ்ணகிரி மாவட்ட அருங்காட்சியகத்தினுடைய பொறுப்பாளர்களான திருமார்பன் ஐயா உள்ளிட்ட பெரியோர்கள் அனைவருக்கும் பைரவ நிலையத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
யாருன்னா ஒருத்தர் அங்கே போய் சாப்பாடு ரூமுக்கு போயிட சொல்லுங்க டக்குன்னு.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம
ஓ, நம்ம டீச்சர்ஸ் அதெல்லாம்.
இதெல்லாம் நம்ம.